வணக்கம் ஆரிய நட்புகளே, என் அருமை சகோதர சகோதரிகளே. அதாவது கூடா நட்பு கேடாய் முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு பழமொழி இருக்குது. அது வந்து சும்மா சொல்லலை, சுமிக்காகவே சொல்லியிருக்காங்க. காரணம் என்னன்னா, அது போகிற பாதை வந்து ஒன்றும் சரியில்லை. நானும் வந்து சரி ரைட்டு, எங்கிட்டோ நம்ம அவங்களுக்குன்னு சொல்லி ஒரு சேனலை வச்சு கொடுத்துட்டோம், ஒரு வருமானத்தை ஏற்படுத்தி கொடுத்துட்டோம், பொழைச்சி போகட்டும், போனால் போதும்னு சொல்லி நானும் விட்டுட்டு நான் பாட்டுக்கு என் வேலையை பார்த்துட்டு இருக்கேன். நான் அதுக்காக என் குடும்பத்தோட போய் பார்க்கல, என் குடும்பத்துக்கு கூட போய் சேரலைன்னுலாம் கிடையாது. நான் போய் சேர போனாலும் அதை அவாய்ட் பண்ணி என்னை வந்து ஒரு பொருட்டாவே மதிக்காமல் உதாசீனப்படுத்தி கேவலப்படுத்துறதே பொழப்பா வச்சுருந்தாங்க. எனக்கு வேறு வழி இல்லை. இதுக்கு எதுக்கு நம்ம போய் அசிங்கப்படுறதுக்கு, போகாமல் நம்ம பாட்டுக்கு இருக்கிற இடத்துல இருந்தால் தான் நம்மளுக்கு சந்தோஷம், நம்ம மரியாதையை காப்பாற்றிக்கிடுவோம் அப்படிங்கிறதுக்காகத்தான் நான் இருக்கேன். இந்த சொல்லியிருக்காங்கல்ல, பரமசிவன் கழுத்திலிருந்து பாம்பு கேட்டது கருடா சௌக்கியமா, யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியமே, கருடன் சொன்னது அதில் அர்த்தம் உள்ளதுன்னு சொல்லி கண்ணதாசனே சொல்லியிருக்காரு. உண்மை அதுதான். நான் இருக்க வேண்டிய இடத்துல இருந்தால் தான் எனக்கு மரியாதை. நானும் போய் போய் பார்த்தேன், எனக்கு மரியாதை கிடைக்கல. ஆனால் என்ன இருந்தாலும் என் குடும்பத்து மேலே ஒரு பாசம் வச்சுருக்கேங்கிறது உங்கள் எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். அப்படி இருந்தும் நான் வந்து அவங்களுக்காக சரி எந்த எதாக இருந்தாலும் அப்பப்போ அட்வைஸ் பண்ணுவேன். எப்பா தேவையில்லாமல் மீடியாவுக்குள்ளே வந்து வார்த்தைகளை விடாத, தேவையில்லாமல் நீ சூர்யாவை திட்டுறது ரைட்டு, நீ வந்து உன்னுடைய வாழ்க்கையை அவள் பறிச்சுக்கிட்டா அதனால் வந்து நீ வந்து அவளை திட்டுற, என்னைய திட்டுற, இதெல்லாம் ஓகே. இதையும் தாண்டி அடுத்த கட்டத்துக்கு போகும்போது தான் பிரச்சனையே ஆரம்பமாகுது. நேற்றே பார்த்தீங்க, கிட்டத்தட்ட மீடியா கேம்லேருந்து டாலி பேபிலேருந்து அப்புறம் என்ன ஒரு 2-3 ஐடி, அவங்க பேர் இந்த அம்பத்தூர் மது, அப்போ இன்னும் சில பேர்களையெல்லாம் பேரை சொல்லி சொல்லி நீங்களும் வந்து அதே மாதிரி தான் அவனை போய்கிட்டு மீடியா கேமை தேவையில்லாமல் நீ ஒரு எச்சக்கலை அப்படிங்கிறது, டாலி பேபியை வந்து கூத்தியா மாதிரி தானே உங்கள் புத்தியும் இருக்குங்கிறது, இதை மாதிரி எல்லாரோட வாயிலையும் உனக்கு சப்போர்ட் பண்ணவங்க, உனக்கு ஒரு காலத்தில் நீ வந்து கஷ்டப்படும் போது, சின்னவன் வந்து பிரச்சனையில் இருக்கும்போது உனக்காக சப்போர்ட் பண்ணி உனக்கு ஆறுதலாக குரல் கொடுத்த இந்த நபர்கள் எல்லாரையுமே நீ வந்து பகைச்சிக்கிட்ட. இது நீ எதுக்காக பகைச்ச, எதுக்காக யாருக்காக இதெல்லாம் நீ பண்ணுறங்கிறது எங்களுக்கு தேவையும் இல்லை, அதை தெரிஞ்சுக்கிற வேண்டிய அவசியமும் இல்லை. நாங்கள் என்ன சொல்ல வர்றோம் அப்படின்னா, இப்போ நாங்கள் அப்படின்னு சொன்னால் என் சப்போர்ட்டர்ஸ் மெர்சிமாலேருந்து என் தங்கச்சி மெர்சி, அப்புறம் என்ன மியா, அப்புறம் சங்கரநாராயணன், இன்னும் ஏகப்பட்ட பேரை நீ வந்து இப்போ பகைச்சிக்கிட்ட. பகைச்சிக்கிட்டதுனால உனக்கு என்ன பலன் நான் கேட்குறேன். இவ்வளவு பேருமே உனக்கு உதவி செஞ்சவங்க, இவங்கெல்லாம் ஏன் இவ்வளவு தூரம் கோவப்படுறாங்க, எதுக்காக வந்து இப்படி வந்து உன்னைய வந்து இப்போ வந்து ஒரேதான் ஒதுக்குனாங்க அப்படின்னுங்கிறதுக்கு காரணம் அது நீ தான். உன் தலையில் நீயே மண்ணள்ளி போட்டுக்கிட்டது. யாரோ எங்கேயோ இருக்கிற மலேசியாவில் இருக்கிறவங்க வந்து உனக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க, எங்கேயோ கண்ணுக்கு தெரியாத ஒரு உதயாங்கிற ஒரு கேரக்டர், அது உண்மையாக பொய்யாங்கிறது கூட தெரியாது, அப்படி இருக்கிற கேரக்டர் உனக்கு சப்போர்ட் பண்ணுறாங்கங்கிற ஒரு காரணத்துக்காக எல்லாரையும் நீ வந்து அவமானப்படுத்துறது, உதாசீனப்படுத்துறது, வாய்க்கு வந்த மாதிரிலாம் வார்த்தைகளை விடுறது, இதுதான் உன்னோட அழிவுக்கு ஆரம்பம். நீ ஒரு தடையாவது ஜெயில் பார்க்காம உனக்கு தூக்கம் வராது போல. நான் இவ்வளோத்துக்கும் எல்லாருமே என்கிட்ட உங்க சுமி மேலே, ஏன்னா எல்லாம் உங்களுக்காக தானே பார்க்குறோம், இல்லைன்னா நாங்கள் அடுத்த நிமிஷம் இவங்களை வந்து எங்களுக்கு இவங்க பேசுகிற பேச்சுக்கள் எல்லாத்தையுமே வீடியோவாக எடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து தான் வச்சுருக்கோம். நாங்கள் போய் கொடுத்தோம் அப்படின்னு சொன்னால் அடுத்த நிமிஷம் உங்க மேலே நடவடிக்கை எடுக்கிறதுக்கு காவல்துறை ரெடியாக இருக்குனே, ஆனாலும் உங்கள் முகதாட்சியத்துக்காக தான் நாங்கள் பார்க்குறோம் அப்படின்னு சொல்லி எல்லாருமே சொல்லிட்டாங்க. நீ எது சொன்னாலும் எதையுமே காதில் வாங்குற தன்மையே உங்ககிட்ட இல்லையே. நான் உங்ககிட்ட எவ்வளவுதான் சண்டை போட்டாலும் சரி, அவனுக்கு நாளைக்கு அந்த சின்னவனுக்கு ஒரு கல்யாணங்கிறது ஒன்று வைக்க வேண்டியது இருக்குது, பேரனுக்கு ஒன்று ஒரு ஆள் வேணும் கூட வந்து துணைக்கு. பெரியவன் இப்போ தான் வந்து மேரேஜ் பண்ணியிருக்கேன், அவனுடைய வாழ்க்கை வந்து இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கான் செகண்ட் இன்னிங்ஸை. அப்படி இருக்கும்போது அந்த குழந்தைய பார்த்துக்கிறதுக்கு ஒரு ஆள் வேணுங்கிறதுக்காகத்தான் உன்னையும் நாங்கள் இவ்வளோ தூரம் தாஜா பண்ணி, அவனும் எவ்வளவோ திட்டினாலும் உன்னைய அடிக்க வந்தாலும் நான் தான் அவனை பொறுமையாக போட, அம்மா வந்து நம்மளுக்கு வீட்டில் இருக்கட்டும்டா, ஒரு பொம்பளை இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லி வச்சிருக்கேன். ஆனால் நீ என்னமோ தான் தான் அப்படிங்கிற ஒரு அகம்பாவத்திலையும் அதிகார திமிர்லையும் இப்போ யூடியூப் வருமானம் வருதுங்கிற ஒரு இதில் பண்ணுறியா, இல்லை வந்து உனக்கு இந்த போலீஸ்காரவங்க, அந்த மலேசியா போலீஸுங்கிறவங்க, அப்புறம் இந்த இவன் சப்போர்ட் பண்ணுறதுனால ஆடுறியா, எனக்கு புரியலை. இன்னைக்கு காலைல கூட நடந்ததை சொல்கிறேன். எங்கள் அம்மா மேலே சத்தியமாக நான் பொய் பேச மாட்டேன், உங்களுக்கே தெரியும். காலையிலே போனை போட்டு என்னை நீ வா போ அப்படின்னு சொல்லி வார்த்தைகள், கெட்ட வார்த்தைகள் எல்லாம் பேசி, எதுக்காகன்னா இந்த கிடாக்கறி குழம்புங்கிறவனையும் அந்த அவனை தூக்கி பிளாக்கில் போட்டேன். நான் தான் போட்டேன், ஸ்பேனரை பிடுங்கினேன். ஏன்னா அவன் தான் வந்து குடும்பம் கலைச்சவனாக இருக்கான், அதுக்காக தான் அவனை தூக்கி பிளாக்கில் போட்டுட்டு இந்த விட்டுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தா கொஞ்ச நேரத்திலேயே பிளாக் ஓப்பன் ஆயிருச்சு, அன்பிளாக் ஆயிருக்குன்னு வந்து வருது. அப்புறம் பார்த்தா அந்த வேலையை பார்த்தது அன்பிளாக் பண்ணது யாருன்னா பத்து பிரியா. சரின்னு சொல்லி பத்து பிரியாவையும் தூக்கி பிளாக்ல போட்டு ரெண்டு பேரையுமே பிளாக்ல போட்டு விட்டேன். போங்க, எதுக்கு தேவையில்லாம அவனை பிளாக்ல எடுத்தா உனக்கு என்ன, உன்னையும் தூக்கி பிளாக்ல போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டையுமே பிளாக்ல போட்டேன். திருப்பி பார்த்தா கொஞ்ச நேரத்தில் பத்து பிரியா எனக்கு ஃபோன் பண்ணுது இன்னைக்கு காலையில. என்னம்மா அப்படின்னு சொல்லி கேட்டா, என்ன எதுக்கு பிளாக்ல போட்டீங்க டோமரு அப்படின்னுச்சு. ஏம்மா நீ தேவையில்லாமல் எதுக்குமா அவனை பிளாக்ல போட்டால் உனக்கு ஏன் கஷ்டமா இருக்கு, அவன் தேவையில்லாமல் குடும்பம் கலைக்கிறான், சும்மா இருக்கிற பிள்ளைய போட்டுக்கிட்டு சுமியை நீங்கள் பள்ளியாசலுக்கு போங்க, ஜமாத்துக்கு போங்க, நீங்கள் போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுங்க, வக்கீலை பாருங்கன்னு சொல்லி குடும்பத்தை கலைக்கிறதுக்கு உண்டான வேலையை பூரா அவன் பார்க்குறான். நான் இன்னைக்கு ஒரு பிரச்சனை இருக்குது, நாளைக்கு ஏதோ ஒன்றுனா எனக்கு சூர்யாவாலேயே ஒரு பிரச்சனை, எங்களுக்குள்ளே இப்படியே தொடர்ந்து போகாது, ஒரு ஏதோ ஒரு நாள் சண்டை வருது அப்படிங்கும்போது எனக்கு ஒரு கொப்பு வேணும், எனக்கு ஒரு குடும்பம் வேணும். அப்படிங்கும்போது நாளைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை, இப்போ அவளுக்கு ஒரு பிரச்சனைனா அவங்க அம்மா வீட்டுக்கு போயிடுவா, அமிர்தம்மாவை பார்க்க போயிடுவா, இல்லையா அங்கிட்டு போய் பாலவிநாயகத்தை பார்க்க போயிடலாம், இல்லை வந்து தாராபுரத்துக்கு போகலாம், இல்லை அவங்க அண்ணன் வீட்டுக்கு போகலாம். அவளுக்கு ஆதரவு இருக்குது, எனக்கு எங்கள் அம்மாவும் இல்லை, நான் போய் என்ன பண்ண முடியும் அங்கே போய்? அப்படிங்கும்போது எனக்கு குடும்பம் வேணுங்கிறதுக்காக தான் எப்போவுமே நான் வந்து ஒரு கமா போட்டுக்கிட்டே போகிறேன், ஃபுல் ஸ்டாப் வைக்க மாட்டேன். என் ஃபேமிலிக்கு ஃபுல் ஸ்டாப் வைக்கல, என் குடும்பம் கேள்விக்குறியாக விடுறதுக்கு எனக்கு மனசு கிடையாது. ஆக நான் எப்பயுமே என் குடும்பத்து மேலே ஒரு ஒரு சாஃப்ட் கார்னர் இருக்கும், என் குடும்பத்து மேலே ஒரு அக்கறையும் எனக்கு என்றைக்குமே உண்டு. அதனால தான் இப்போ வரைக்கும் சுமி என்ன பண்ணாலும் <clears throat> அதையெல்லாம் பொறுத்து போகிறது, சுமி எதுலையாவது சிக்கலில் மாட்டக்கூடாதுன்னு சொல்லி அவங்கள காப்பாற்றுறது, யாராவது அவங்க மேலே இந்த மாதிரி நடவடிக்கை அது இதுன்னு சொல்லி சொல்லும்போது வேணாங்க அப்படிலாம் பண்ண வேணாம், இதை எனக்காக விட்டு கொடுங்க, உங்கள் அண்ணன் நான் கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி நான் தான் எல்லார்ட்டையும் கெஞ்சி கூத்தாடி காலில் விழுகாத குறையா உன்னைய காப்பாற்றி வச்சுக்கிட்டு வர்றேன். ஆனால் நீ என்னடான்னா உட்காந்துக்கிட்டு கண்டவன் சொல்கிறதையும் நம்பிக்கிட்டு இன்னைக்கு நான் ஒன்று சொல்ல, உன் பின்னால் இருக்கிற கூட்டம் உனக்கு வந்து உதவுற கூட்டமே கிடையாது, உன்னைய கவுத்துற கூட்டம். உன் கூட இருந்து எப்படியாவது ஒன்று அந்த செட்டப் கிளப்பி அந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தா உன்னைய வந்து குடும்பத்தோட சேர்ற வைக்கிற மாதிரி உன்னை அங்கேருந்து மெட்ராஸ்லேருந்து வர வச்சு குடும்பத்தை வச்சு கம்ப்ளைண்ட் பண்ண வச்சு சூர்யாவை என்னையும் உள்ளதுறதுக்கு பிளான் பண்ணான். அப்பயுமே வந்து நீயா தான் வேணாம் சரி நம்மளுக்கு நம்ம வீட்டுக்காரர் என்னைக்குனாலும் வருவாருங்கிற நம்பிக்கையில் இருந்த. அதனால தான் நீ கம்ப்ளைண்ட் கொடுக்கல. இப்பயுமே நீ கொடுக்காம இருக்கிறதுக்கு காரணம் நீ என் மேலே வச்சிருக்கிற ஒரு மரியாதை, ஒரு நல்ல அபிப்பிராயம், என்னைக்குனாலும் நம்ம வீட்டுக்காரர் நம்மள்ட்ட தேடி வருவாருங்கிற நம்பிக்கையில தான் நீ இருக்க. அதே மாதிரி தான் நானும் இருக்கேன். ஆனால் இடையில இப்போ உன்னை வந்து ஆட்டி வைக்கிறாங்க பத்தியா, உன்னை பின்னால இருந்து ரிமோட் கண்ட்ரோல் மாதிரி உன்னை செயல்படுத்திக்கிட்டு இருக்காங்க பத்தியா, அவங்க கிட்ட நீ மாட்டிக்கிட்டு முழிக்கிற. இவங்கெல்லாம் யார் தெரியுமா? உனக்கு உதவி செய்கிறவங்க இல்லை, உபத்திரவங்க பண்றவங்க. உன்னைய வந்து கடைசி வரைக்கும் சீண்டி விட்டு தூண்டி விட்டு உன்னைய வந்து வாயை பிடுங்கி உன்னை அதனால ஜெயிலுக்கோ இல்லை வந்து நம்ம குடும்பத்தையோ மொத்தத்துக்கு ஆணி வேற புடுங்கிறதுக்கு அந்த செட்டப் கிளவி பண்ண பெட்ரோல் பிச்சை பண்ண வேலையை இவங்க உட்காந்து பண்ணிக்கிட்டு இருக்குதுங்க. உனக்கு தெரிய மாட்டேங்குது. உனக்கு வந்து கமாண்டு போடுறாங்க, நீ கமாண்டை படிக்கிற, படிச்சுட்டு பொங்குற, ஆத்திரத்தில் நாலு வார்த்தை பேசுகிற, அவங்களுக்கு அதை கேட்டவுடனே அங்கே குழு குழுன்னு நம்பிடுது. ஆஹா இன்னைக்கு ஒரு நல்லா கொளுத்தி போட்டோம்டா, அப்படியே அடுத்த ஐடிக்கு போகிறது. அங்கே லைவ்ல போய் சுமிக்கு இன்னைக்கு வந்து சிக்காவுக்கும் சுமிக்கும் சூர்யாவுக்கும் சண்டையை மூட்டி விட்டுட்டோம், இன்னைக்கு அவங்க அங்கே அடிச்சுக்கிட்டு நார போகிறாங்க அப்படின்னு போய் அங்கே போய் வந்து அதை கொண்டாடுறாங்க, குளிர் காயிறாங்க. அடுத்தவன் குடும்பத்தில் வந்து பிரச்சனையை தூண்டி விட்டுட்டு வேடிக்கை பார்க்குறவன் தான் இன்னைக்கு நிறையா இருக்கான். கமாண்டு பண்ணுறதுலேயே வந்து நல்ல குரூப்பும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. என் நன்மைக்காக செயல்படுறவங்க என் தங்கச்சிங்க, என் மாப்பிள்ளைங்க, எம்புட்டோ பேர் நீங்களும் பார்க்குறீங்க. அதே நேரம் சுமிக்கு வந்து இதில் எதுவுமே புரிய மாட்டேங்குது. A to Z என்ன நடக்குதுன்னே தெரியாம எவன் சொன்னாலும் எதை சொன்னாலும் நம்பி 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 ஏமாந்து போய் தான் இப்படி உட்காந்துருக்க. இது நீ ஸ்டார்டிங்ல இருந்தே பாரு. இந்த யூடியூப்புக்கு வர வேணான்னு சொன்னேன், வந்த. இது ஒரு சாக்கடை, உன்னை ஐட்டம் ஓடுகாலி அப்படின்னு முத்திரை குத்திடுவாங்கன்னு சொன்னேன், கேட்கல. அதே மாதிரி குத்துனாயலா, முத்திரையை குத்துனாயலா, இப்ப திருப்பி உன்னை இதெல்லாம் சிக்க வச்சிருவாங்க, வேணாம் தப்பிச்சுக்கன்னு சொல்றேன். அதையும் கேட்காம பழையபடி வந்து நீ உன் வாய் துடுக்குல பேசுறதும், கம்யூனிட்டி போஸ்ட் போடுறதும், கூட இருந்தவங்களையே கெட்ட கெட்ட வார்த்தைகளை அர்ச்சனை பண்றதும், இதனாலதான் இப்போ உன் பிரச்சனை இப்போ தலைக்கு மேல நிக்குது. உனக்கு எதிரிகள் அதிகமாயிட்டாங்க. அதை நீயா உருவாக்கிக்கிட்ட. நீயா உருவாக்குனியா இல்லை உன் கூட இருக்கிற ஒரு 2-3 பேரோட பேச்சை கேட்டு உருவாக்கிக்கிட்டு இருக்கியான்னு தெரியல. மீடியா கேம்ங்கிறவனா ஒரு தங்கமான மனுஷன்.
அதே மாதிரி தான் இந்த டாலி பேபி, இந்த கீர்த்தூசு, இன்னும் நிறைய பேர் சொல்லலாம். இவங்க எல்லாருமே என்ன எதுக்காக வந்து இது பண்ணுறாங்க? உனக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்தாங்க, எல்லாருமே உனக்கு சப்போர்ட் பண்ணவங்க தான். சுமி ஆர்மின்னு வந்தாங்க, ஜஸ்டிஸ் ஃபார் சுமின்டாங்க, எல்லா வகையிலையும் உன்னை வந்து என் கூட சேர்த்து வைக்கணும்னு தான் நினச்சிருந்தாங்க. ஆனால் உன்னுடைய செயல்பாடுகள் ஒன்று ஒன்றா வெளிச்சத்துக்கு வர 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 அவங்கெல்லாம் உன்னுடைய உண்மை முகத்தை தெரிஞ்சுக்கிற தெரிஞ்சுக்கிற அவங்களா விலகுனாங்க. இதுக்கு சூர்யா எவ்வளோ பெட்டர் அப்படிங்கிற முடிவில் அவங்க தான் வந்தாங்க. நாங்கள் போய் யாரையும் எங்கள் கூட வாங்க, நாங்கள் நல்லவங்க நல்லவங்கன்னு சொல்லி யாரையும் கூப்பிடலை. சூர்யாவும் யாரையும் கூப்பிடலை. சூர்யா சொன்ன ஒரே வார்த்தை, என்னைக்குனாலும் நாளைக்கு நம்மளை தேடி அவங்க வருவாங்க, இன்னைக்கு கெட்டவளா இருக்கிறவ நான் இதே மீடியாவுக்குள்ள நல்லவளா வருவேன், அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குண்டா. அதை மாதிரி தான் இன்னைக்கு நடந்துக்கிட்டு இருக்கு ஒவ்வொரு விஷயமும். நீ வந்து நல்லவளா வந்த, உன்னை வந்தப்போ எல்லாருமே இறக்கம் பார்த்தாங்க, பாவம் பார்த்தாங்க, உனக்காக நிறைய செஞ்சாங்க. ஆனால் அந்த நட்புகளை பூரா நீயா உன் வாயால் கெடுத்துக்கிட்ட. இதுக்கு வந்து நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாது. இப்பயும் ஒரே வார்த்தை உனக்கு நான் சொல்ல வர்ற விஷயம் என்னன்னா, தேவையில்லாமல் இன்னமும் இந்த 2-3 பேர் பேச்சை கேட்டுக்கிட்டு இருக்கிற கொஞ்ச நஞ்ச நட்புகளையும் கொஞ்ச நஞ்ச தங்கச்சிகளையும் கொஞ்ச நஞ்ச அந்த தங்கமே தங்கமேம்பியே, இப்போ அந்த வார்த்தையெல்லாம் உன் வாயிலிருந்து வரமாட்டேங்குதே. முந்திலாம் இந்த தங்கமே தங்கமேன்னு சொல்லி எல்லாத்தையும் வந்து வாங்க தங்கமே வாங்க அப்படின்னு சொல்லி நீ கெஞ்சி கெஞ்சி கூப்பிட்டு நீ வந்து கொஞ்சி கொஞ்சி பேசின காலம் போயிருச்சு. இப்போ வாயிலிருந்து வர்றது பூராமே திமிர்த்தனமான பேச்சு. எப்போ பார்த்தாலும் ஏய் நீ யாரு, கூத்தியாவுக்கு சப்போர்ட் பண்றவ, அப்ப நீ ஒரு கூத்தியா, ஏய் நீ யாரு, டே எச்சக்கலை மீடியா கையம், ஏய் நீ யாரு அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தவங்களையா வாய்க்கு வந்தபடியெல்லாம் வசைப்பாட பழகிட்ட. இந்த வார்த்தைன்னு கிடையாது. இதே சுமி ஒரு காலத்துல எவ்வளவு தூரம் பொறுமையா இருந்துச்சு. இதே சுமிக்கு வந்து எவ்வளவு பேர் வந்து நீ அழுகும் போது அவங்களும் அழுதுருப்பாங்க. உனக்கு ஒண்ணுன்னா நாங்க இருக்கோம் அத்தை அப்படின்னு சொல்லி உதவுனவங்க எத்தனை பேர். எங்க அக்கா எங்க மாமான்னு சொன்னவங்க இப்ப சூர்யாவே எவ்வளவு தேவலைன்னு பூரா மாறிட்டாங்க. அதை உருவாக்குனது நீ தான், இதை கெடுத்துக்கிட்டது உன் வாய் தான். இதுக்கு தான் நான் சொல்றேன், எப்பயுமே ஒரே மாதிரி இருக்கணும், புரியுதா? உன் கேரக்டரை மாத்திக்கிட்ட, உன் கேரக்டர் மாறக்கூடாது. ஒரே மாதிரி இருந்தானா என்னைக்காவது ஒரு நாளைக்கு நீ ஒரு நல்ல நிலைமைக்கு வரலாம். ஆனால் இன்னைக்கு பல பேரோட அதிருப்தியை நீ சம்பாரிச்சு வச்சிருக்க. இது எதில் போய் முடிய போகுதுங்கிறது நான் தடுக்கிற அளவுக்கு தான் தடுக்க முடியும். இதை வந்து நான் வந்து அந்த இதை நேற்று சொன்னதுதான், இறைவன் கொடுக்க நினைச்சதை யாராலையும் தடுக்க முடியாது, இறைவன் தடுத்ததை யாராலையும் கொடுக்க முடியாது. அதை தான் இன்னைக்கும் சொல்கிறேன். ஏன்னா இது அடிக்கடி என் மைண்டில் வந்துக்கிட்டே இருக்கு. உனக்குன்னு சொல்லி நீ ஜெயிலுக்கு போகணும்னு உன் தலையெழுத்துல எழுதியிருந்தா அதுபடி தான் விடியும். நாங்கள் தடுக்க தான் முடியும். இப்படி பேசாத, இப்படி வாயை விடாத, விட்டேன்னா இதனால உனக்கு பின்னால் விளைவுகள் வரும், நீ ஜெயில் பார்த்துருவ, வேணாம், இந்த குடும்பத்தில் நீ ஒரு ஆள் தான் பார்க்கல, நான் பார்த்துட்டேன், என் மையன் சின்னவன் பார்த்துட்டேன், இன்னும் நீ ஒரு ஆள் தான் இதில் கஷ்டப்படாத ஆள், கவனமாருன்னு சொல்லியும் பார்த்தாச்சு, கெஞ்சியும் பார்த்தாச்சு, கொஞ்சியும் பார்த்தாச்சு, அதட்டியும் பார்த்தாச்சு. எதுக்குமே நீ ஒத்து வர மாட்டேங்கிற. அதுக்கு மேலே ஆண்டவன் தலையில் என்ன எழுதியிருக்கானோ அதுபடி தான் நடக்கும்னா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா விதி யாரை விட்டுச்சு, உன் விஷயத்துல விளையாடுது விதி, அவ்வளவுதான். அதனால தான் நீ நல்ல நல்ல நட்புகளை பூரா நீ இழந்துக்கிட்டு வர்ற. இதுக்கு மேலே உனக்கு நான் அட்வைஸ் பண்ணுறதுக்கு விருப்பம் இல்லை. அட்வைஸ் பண்ணுறவனையே நீ வா போ போடா அவனே இவனேன்னு சொல்லி கேட்குற. என்னையவும் கேட்ட ஒரு அப்பனுக்கு பிறந்தனான்னு, மீடியா கேமும் ஒரு எச்சக்கலன்ட்ட, அதே மாதிரி டாலி பேபியவும் கூத்தியா கூட சேர்ந்தவங்க நீங்களும் கூத்தியான்ட்ட. அதை மாத்திரம் இல்லை, இன்னும் ஏகப்பட்ட சகோதரிகளையும் அப்படி பேசுகிற.
சிரிக்கிற மீடியாக்குள்ளே உட்காந்துக்கிட்டு ஏளன சிரிப்பு, எப்போவுமே இந்த ஏளன சிரிப்பு ஆணவ சிரிப்பு சிரிக்காத. அதை சூர்யா கூட வேற மாதிரி சொன்னான். எனக்கு அது கூட மனசுக்கு வந்து சரின்னு படலை. அந்த மாதிரி வார்த்தையை சொல்லாதப்பா, தே சிரிப்பு அப்படின்னா சூர்யா அந்த வார்த்தையை கூட யூஸ் பண்ணாதப்பா, வேணாப்பா அப்படின்னு சொல்லி நான் தான் அதை தடுத்து நிப்பாட்டியிருக்கேன். நான் சொன்ன பேச்சு கூட கேட்டு கூட இருந்தால் அவங்களுக்கு கோடி கூட செய்வேன். நான் லட்சங்களையோ கோடிகளையும் நான் கொட்டி கொடுப்பேன். நான் வந்து அப்படி கேரக்டர். ஆனால் நீ எப்படி தெரியுமா, என்கிட்ட நிறைய வெறுப்ப வெறுப்ப சம்பாரிச்சு சம்பாரிச்சு உனக்கு ஏண்டா உன்னை வந்து பார்க்குறோம். ஒரு மணி நேரம் அந்த வீட்டில் வந்து உட்காந்தாலும் ஏதோ கங்குல உட்காந்த மாதிரி, ஒரு அனலில் உட்காந்த மாதிரி, ஒரு நெருப்புல சுட்டா மாதிரி இருக்கு நீ சொல்கிற வார்த்தைகளும் நீ அங்கே இருக்கிற வீடும். முதல்ல அந்த வீடை மாற்றிட்டு வேற பக்கம் போங்க. போயிட்டு வேற எங்கேயாவது நல்ல சந்தோஷமா, ஏன்னா சுடுகாட்டுக்கிட்ட வீடு இருந்தாலே எல்லாமே அப்படித்தான், அந்த மாதிரி தான் இருக்குது இப்போ நீ இருக்கிற இடம். வேணாம் உனக்கு இல்லை, அங்கங்கே இருக்கிற பேயி அடிச்சிருச்சா, நைட் நேரம் எதுவும் வாங்க போகிறேன்ட்டு போனிய, எனக்கு பார்க்க அப்படி தான் தெரியுது. ஏன்னா உன் மைண்டுக்கு நீ இல்லை, ஏதோ உனக்கு வந்து செய்வனை வச்சா மாதிரியோ இல்லை எதுலையோ போய் நீ வந்து பேய் அடைச்சா மாதிரியோ தான் உன் முகம் இருக்குது. முந்தி இருந்த உன் கலை உன்கிட்ட இல்லை, நான் நல்லா பார்த்துட்டேன். நீ என்னங்கிறத வேணா வா, நம்ம ரெண்டு பேரும் போய் கோரிப்பாளையம் தர்காவில் ஒன்று மந்திரிப்போம், இல்லையா போய் ஏதாவது உனக்கு மந்திரிச்சு தாயத்து கட்டி விடுறேன், இல்லை கயிறு போட்டு விடுறேன், ஏதாவது ஒன்று பண்ணுறேன். ஏன்னா இப்போவும் சொல்கிறேன், ரொம்பவும் உன்னுடைய ஆக்டிவிட்டீஸ்லாம் மாறுது. இது வந்து ஏதோ பின்னால் இருந்து யாரோ உனக்கு வந்து ஏதோ செஞ்சுக்கிட்டு இருக்காங்கங்கிறது மாத்திரம் எனக்கு தெரியுது. உன்னை காப்பாற்றுறதுக்கு தான் நான் இருக்கேன். கடவுளை நம்பு, இறைவனை நம்பு, கர்த்தரை நம்பு, எல்லா இதையும் நம்பு, சக்தியை நம்பு. அது இருந்தால் எந்த துன்பம் துயரமும் அண்டாது. இந்த சூர்யா இருக்கா, எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலும் திருச்செந்தூர் முருகா முருகா முருகாண்டா. இன்னைக்கு முருகன் அவளை கைவிடாமல் காப்பாத்துறானா, எல்லா கஷ்டத்துல இருந்து அவளை முன்னுக்கு கொண்டு வர்றானா? அதே தான் உனக்கும் சொல்கிறேன், கடவுளை நம்பு, கைவிட மாட்டார். புருஷனை நம்பு, என்னைய நம்பு, நான் கண்டிப்பாக உன்னை கைவிட மாட்டேன். என்னைய தவிர ஊரில் இருக்கிற எல்லாரையும் நம்புற, கடவுளை நம்ப மாட்டேங்கிற, புருஷனை நம்ப மாட்டேங்கிற. இதை உனக்கு யார் யாரெல்லாம் உன்னை வந்து படுகுழிக்குள்ளே தள்ள நினைக்கிறாங்களோ அவங்கள பூரா நம்புற. இதுதான் வேணாங்கிறேன் உனக்குன்னு சொல்லி. இது நீ புரிகிற நேரம் கடைசி நேரமாக இருக்க போகுதுன்னு நினைக்கிறேன். இதை எல்லாம் புரிஞ்சுக்கிட்டு வரும்போது உன் கூட யாருமே இருக்க மாட்டாங்க. இப்போவே வந்து உன் கூட இருந்தவங்க 70% விலகிட்டாங்க. இன்னும் ஒரு 30% பேர் தான் உனக்கு ஜால்ரா தட்டிக்கிட்டு உன் கூட இருக்கிறதுக்கு அல்லக்கைகள். அது பூரா அந்த அல்லக்கைகள் குரூப் யாருன்னா செட்டப் கிளவிட்டு இருந்த ஆளுக. இன்னைக்கு உன்னைய வச்சு ஆட்டி வச்சு கூத்து பார்க்கறதுக்கு தயாராக இருக்காங்க. நீயும் அதில் ஆடிக்கிட்டு நூலுக்கு ஆடின பொம்மை மாதிரி தலையாட்டி பொம்மையாக நீ ஆடிக்கிட்டு திர்ற. இது எதில் போய் முடிய போதோ எனக்கு தெரியாது. ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம். நான் சொல்கிறத சொல்லிட்டேன், திருந்தி வாழ்ந்தா உனக்கு நல்லது. கேட்டால் என்னைய சொல்லுவ, அப்போ நீ இங்கே வா, நீ கூத்தியா கூட இருந்துக்கிட்டு இந்த பேச்சை பேசாதன்னு சொல்லி சொல்லுவ. அவ கூட வர வச்சதே நீ தான். இப்பயும் சொல்கிறேன், இன்னமும் உனக்காக இன்னமும் வாய்ப்பை நான் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கேன், உன்னைய காப்பாற்றிக்கிட்டே தான் இருக்கேன். அதை நீ தக்க வச்சுக்கிறல, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். நான் பேசுனதில் ஏதாவது தவறு இருந்தால் நீங்களே சொல்லுங்கள் மக்களே. இதுக்கு மேலே சுமியை காப்பாற்றுறதுக்கு என்கிட்ட திராணியும் இல்லை, சக்தியும் இல்லை. எவ்வளவுதான் சூர்யா எதிர்ப்பு தெரிவித்தாலும் அதையும் தாண்டி அவளுக்கு நான் வந்து ஒரு பக்கம் சாஃப்ட் கார்னர் பார்த்துக்கிட்டு என் குடும்பம் வேணும், அவ இல்லாட்டினா அந்த குடும்பத்தை தூக்கி நிப்பாட்டுறதுக்கு ஆள் கிடையாது, நம்மளும் கிட்ட இருக்கோம்னு சொல்லி நானும் அந்த ஒரு தவிப்பிலேயே தான் இருக்கேன், மன வலியிலையும் இருக்கேன். ஆனால் இதெல்லாம் புரிஞ்சுக்கிறாம எனக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவள் போடா வெண்ணங்கிறா என்னைய. இது எதில் போய் முடிய போகுதுன்னு தெரியலை. ஆண்டவனுக்கே வெளிச்சம். பாய்.